Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, மாரி செல்வராஜோட இயக்கத்தில் வெளியான படம் தான் வாழை. ஸோ இந்த படத்தில் ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று வச்சிருக்காரு. இப்போ எங்கெங்க கமலஹாசனோட படம்லாம் இப்போலாம் ஓடுது, வெறும் ரஜினியோட படம் தான் ஓடுது அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. அது அவருடைய ரைட்டிங்கில் வந்த ஒரு டைலாக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் பயங்கரமான அப்ளாஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். நிறையா ரஜினி சாரோடைய சின்ன சின்ன ரெஃபரன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது மற்ற மற்ற நடிகரோட ரெஃபரன்ஸ்லாம் அந்த 80s 90s இருக்கக்கூடிய இந்த ரெஃபரன்ஸ்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்களாம் படத்தில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாரி தகவலை வந்து இருக்குங்க. ஸோ தலைவருடைய படம் வந்து தான் ஓடுது, ரஜினி சாரோட படம் தான் ஓடுது, கமல் சாரோட படம்லாம் இப்போ எங்கே ஓடுது அப்படின்ற மாதிரி அந்த 80s 90s இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுறது செமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த ஒரு சீனை போய் பாருங்கள் தேட்டரில், வேற லெவலில் இருக்குது தேட்டர் மூமெண்ட்ஸ்லாம். அடுத்தது இப்போ டாக் ஆஃப் the down என்னன்னாக்கா, அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா படமும் வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டு பேருமே போட்டா போட்டி போடுறாங்க. ரெண்டு பேருமே கண்டிப்பாக அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, நாங்கள் அக்டோபர் 10 வந்தே தீரும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களோட டிசிஷனில் உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, ஆனால் இப்போ அந்த ட்ரேட் வட்டாரங்களில் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பிஸ்னஸ் ரீதியாக பேச ஆரம்பிக்கும் போது ரெண்டு படமும் ஒரே நாளில் வந்தாங்க அது கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாதுங்க தேட்டருக்கு. யாரா ஒருத்தவங்க 9ஆம் தேதி வாங்க, ஒரு நாள் முன்னாடியே வந்துருங்க, அது யாருன்றதை நம்ம டிசைட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைக்கிறாங்க ரெண்டு ப்ரொடியூசருமே. இப்போ இதுல வந்து யாரா ஒருத்தவங்க கன்ஃபார்மா அக்டோபர் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போறாங்க, வரப்போறாங்க தேட்டருக்கு. அது யாருன்றது இன்னொரு 10 நாளுக்குள்ள தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அநேகமாக அதான் இந்த ஆகஸ்ட் கடைசியோ இல்லை செப்டம்பர் முதல் வாரத்துக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிரும். அக்டோபர் 9ஆம் தேதி யாரோட படம் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது முன்கூட்டியே, அதாவது ப்ரீபோன் பண்ணிட்டாங்க படத்தை முன்கூட்டியே ரிலீஸ் பண்ண போறாங்கன்றது அது யாருன்றது ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ஆனா யார் வருவாங்கன்றதுலயும் ரொம்ப ஆர்வம் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.